ஒரு சலவை தொழிலாளி கிட்ட ஒரு நாயும் கழுதையும் இருந்துச்சாம். ஒரு நாள் அந்த சலவை தொழிலாளி ராத்திரி நல்லா தூங்கிட்டு இருந்தாராம். அப்போ அந்த வீட்டுக்குள்ள கதவை உடைச்சிட்டு ஒரு திருடன் வந்தானா. சலவை தொழிலாளி நடப்பது தெரியாம நல்லா உறக்கத்துல இருந்தாராம். திருடனை பார்த்த நாய் குரைக்காம கம்முன்னு இருந்துச்சாம். சரியா சோறு கூட போடுறதில்ல, இவனுக்கு நாம ஏன் உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த நாய் குரைக்கவே இல்லையா. அதை பார்த்த கழுதை, என்னடா இவன் கம்முன்னு இருக்கான், குறைச்சி முதலாளியை எழுப்புவான்னு பார்த்தா சும்மா இருக்கான், சரி நம்மளாவது சத்தம் போட்டு முதலாளிக்கு திருடன் வந்ததை அலர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சி கத்த ஆரம்பிச்சுதான். சத்தம் கேட்டதும் திருடன் ஓடிட்டானா. சத்தம் கேட்டதுனால தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச சலவை தொழிலாளி ஒரு கட்டையை எடுத்துட்டு வந்து வேகமா கழுதையோட தலையில அடிச்சானா. கூறு கேட்ட கழுதை நேரங்காலம் தெரியாம கத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு திட்டிட்டு அவன் திரும்பவும் போய் படுத்துக்கிட்டானா. இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. நமக்கு என்ன வேலை கொடுத்துருக்கோ அதை மட்டும்தான் செய்யணும். அதை விட்டுட்டு நம்ம நல்லதே செய்யணும்னு நினைச்சா கூட இப்படிதான் நடக்கும். இதுதான் இந்த கதை நமக்கு சொல்லுது. ஒரு நாள் ஒரு புழு ஒரு புல்வெளியில தன்னுடைய குட்டி புழுவோட விளையாடிட்டு இருந்துச்சான். அதை மரக்கிளையில இருந்த புறா ஒன்று பார்த்துச்சான். அதை கொத்தி சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சுதான். அதை பார்த்த புழு அசையாம இருந்துச்சான். புழுவோட இந்த செயல் புறாவுக்கு ஆச்சரியமா இருந்துச்சான். நான் உன்னை சாப்பிட போறது தெரிஞ்சும் அசையாம என் மேல பயம் இல்லாம இருக்கியே எப்படி அப்படின்னு கேட்டுச்சான் புறா. அதுக்கு அந்த புழு, என் மனசுக்குள்ள நீ என்னை துன்புறுத்த மாட்ட அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லுச்சான். அதுக்கு அந்த புறா, என் மனசுக்குள்ள இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த புழு, உன்னை பார்த்ததும் உன்னை என்னுடைய தோழனா நினைச்சிட்டேன். நண்பனுக்கு ஆபத்து வந்தா காப்பாத்துறவன் தானே நல்ல நண்பன். சரி நான் உனக்கு ஒன்று சொல்றேன், வேடன் வலை வீசி உன்னை பிடிச்சா உனக்கு வருத்தமாக தானே இருக்கும். அது போலதான் நீ என்னை சாப்பிடணும்னு நினைச்சினா நானும் வருத்தப்படுவேன். அதுவே அந்த வேடன் உன்னை விட்டுட்டா நீ ரொம்ப சந்தோஷப்படுவல்ல, அது மாதிரி நீ என்னை சாப்பிடாம விட்டினா நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். புறா புழுவோட பேச்சு திறமையை பாராட்டி புழுவை உயிரோட விட்டுட்டு அங்கேருந்து பறந்து போச்சான். நல்ல குணம் கொண்ட புறா போன்ற மனுஷங்க மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யும் போது அதை நம்ம எடுத்து சொன்னா தன்னுடைய தப்பை திருத்திக்குவாங்க. அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. நரி பூனைக்கிட்ட எப்போதுமே தற்பெருமை பேசிக்கிட்டே இருக்குமா. எனக்கு பகைவர்களிடமிருந்து தப்பிக்க நூறு தந்திரங்கள் தெரியும், உனக்கு அப்படின்னு கேட்டுச்சான் நரி. அதுக்கு பூனை, எனக்கு ஒரே ஒரு தந்திரம் தான் தெரியும் அப்படின்னு சொல்லுச்சான். அப்போ பெரிய சத்தம் கேட்டுச்சான். ஓநாய்களும் வேடர்களும் துரத்தி வர சத்தம் பக்கத்துல கேட்டுச்சான். பூனை லபக்குன்னு மரத்துல பாஞ்சு உச்சி கிளையில போய் உக்காந்துக்குச்சான். ஆனா நரிக்கு தன்னுடைய நூறு தந்திரங்கள்ல எந்த தந்திரத்தை பயன்படுத்துறதுன்னு யோசனையில காலதாமதமாகி மாட்டிக்கிட்டு இறந்து போச்சான். நம்ம பல நேரங்கள்ல இப்படிதான் பணம் சம்பாதிக்க ஆயிரம் வழிகள் தெரிஞ்சாலும் அதுல ஒண்ணுல கூட முழு மனசோட இறங்காம பல விஷயத்துல காலை வச்சு தோல்வியை ஏற்படுத்தி கொள்றோம். ஆனா எதுவுமே தெரியாதவன் தனக்கு தெரிஞ்ச ஒரு தொழிலில் முழு மனசோட இறங்கி மிகப்பெரிய தொழிலதிபராக ஆயிடுறாங்க. இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. நம்ம எப்போவுமே ஒரு விஷயத்தில் முழு மனசோட இறங்கணும். கஷ்ட நஷ்டங்கள் என்ன வந்தாலும் அதுலேருந்து பின்வாங்காமல் அதை முழுமையாக முடிக்கணும். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.
நம்ம சேனலில் தினமும் ஈவினிங் அஞ்சு மணிக்கு புது புது கதைகள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை ஐந்து மணிக்கு சந்திப்போம். நன்றி.